அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென் கொல்வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். வேண்டுதல் வேண்டாமையிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையும் சேராயிறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றார் நீருவாழ்வார். தனக்குவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆ என்னும் எழுத்தே உலகிலுள்ள எழுத்துகளுக்கு எல்லாம் முதன்மையாக இருக்கிறது. அதுபோல் கடவுளே உலகின் முதற்பொருளாக இருக்கின்றான். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இறைவனின் தூய பாதங்களை வணங்காவிட்டால் அவன் என்னென்ன கற்றாலும் பயனொன்றும் இல்லை.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். மலரின் மேல் வாழ்கின்ற இறைவனின் திருவடிகளை நினைப்பவர்கள் இவ்வுலகில் நீடூழி வாழ்வார்கள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பும் வெறுப்பும் இல்லாத இறைவனின் திருவடிகளைச் சேர்ந்தார்க்கு எந்த துன்பமும் நேராது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனின் உண்மையான புகழைப் புரிந்து போற்றுபவர்களை துன்பத்தைத் தரும் தீவினையும் நல்வினையும் தொடராது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகளால் உண்டாகும் ஆசைகளை நீக்கி ஒழுக்கமுடன் இறைவனின் புகழைப் போற்றுபவர்கள் நிறைவுற்று வாழ்வார்கள். தனக்கு வமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு இணையில்லாத இறைவனின் திருவடிகளை அடையாதவர்களால் தங்கள் மனக்கவலையை மாற்ற முடியாது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாய் விளங்கும் இறைவனின் திருவடிகளை நினைக்காதவர்கள் உலகில் பிற ஆசை கடல்களை கடக்க முடியாது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. கேட்காத காது, காட்சியில்லாத கண்ணைப் போல எட்டு குணங்களைக் கொண்ட இறைவனின் திருவடிகளை வணங்காத தலையும் பயனற்றதே. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவிப் பெருங்கடலை கடக்க வேண்டும் என்றால் இறைவன் திருவடிகளை சேர வேண்டும். இல்லை என்றால் கடக்க முடியாது.